வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபோட்டோஷாப்பில் என்ன வெர்ஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அப்டேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏஐ டெக்னாலஜி எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கேட்குறீங்க. இதை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். க்ரியேட்டிவ் க்ளவுட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. இந்த க்ரியேட்டிவ் க்ளவுட் அப்படிங்கிற ஆப்பு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் நம்ம மொபைலில் நம்ம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், நமக்கு தேவையான சோஷியல் மீடியா ஆப்ஸு, மற்ற ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணுவோம். அதுக்கு நமக்கு ப்ளே ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு ஆப் வேணும். அதே போல் தான் அடோபில் இருக்கக்கூடிய Photoshop, Premiere Pro, After Effects, Illustrator, InDesign, அதில் இருக்க எல்லா ஆப்ஸையும் பயன்படுத்துறதுக்கு க்ரியேட்டிவ் க்ளவுட் அப்படிங்கிற ஒரு ஆப் நமக்கு தேவைப்படுது. இந்த க்ரியேட்டிவ் க்ளவுட் அப்படிங்கிற ஆப்பை பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் க்ளவுட் அப்படிங்கிற ஆப்பு. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணதும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஆப் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு லைசன்ஸ் கீ நம்ம தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். லைசன்ஸ் கீ அப்படிங்கிறது எப்படி வரும்னா, நம்மளுடைய மெயில் ஐடி கொடுத்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இதை நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவாக சொல்லியிருக்கோம். லோக்கலில் வாங்கினா என்னென்ன பிரச்சனைகள் வரும், அது ப்ரைஸ் டீட்டெயில் என்ன, அதே போல் அடோபோட ஒரிஜினல் வெப்சைட்டில் வாங்கினா அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன, அதில் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நான் வந்து தெண்டல் பாரதி ஃபோட்டோகிராஃபி அவர்கிட்ட தான் பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன். பிரச்சனை கண்டிப்பாக மாதம் மாதம் ஒரு தடவை வரும். ஆனால் ஒரே நாளில் சரி பண்ணி கொடுத்துருவார். இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் நல்லபடியாக போயிட்டுருக்கு. சரிங்களா? இந்த கார்னரில் இருக்க இந்த ஐக்கானில் நம்ம வந்து கிளிக் பண்ணி நம்மளுடைய மெயில் ஐடியை சைன்இன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆப்லாம் அந்த மாதிரி காமிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஆப்பு போனோம்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் கீ வாங்கி போட்டிருக்கீங்கன்னா இங்கே போயிட்டு இந்த இடத்துல இன்ஸ்டால்னு கேட்க பாருங்கள், இன்ட்ரி இன்டிசைன், இதை இன்ஸ்டால்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இதே போல் உங்களுக்கு என்ன ஆப் வேணுமோ நீங்கள் தாராளமாக இதில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்புறம் பீட்டா ஆப் யூஸ் பண்ணால் இந்த இடத்துல பீட்டான் இருக்கா, இங்கே வாங்க. இங்கே வந்தீங்கன்னா பீட்டா எல்லாம் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். பீட்டா அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபோட்டோஷாப்புக்கு வரக்கூடிய அப்டேட்டை ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, பீட்டாவில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பீட்டா ஆப் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இங்கே வரக்கூடிய அப்டேட்டு முன்கூட்டியே அங்கே தெரிஞ்சிடும், என்ன அப்டேட்டு அது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் அங்கே யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு தான் பீட்டா அப்படிங்கிற ஆப்பு. இப்போ இந்த க்ளவுடுங்கிறது இதுதான். சரிங்களா? இந்த க்ளவுடு ஆப்பில் நம்ம வந்து லைசன்ஸ் போட்டிருந்தால் மட்டும்தான் இது ஒர்க் பண்ண நம்மளால் முடியும். சரி, க்ளவுட் ஆப்பில் நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன், இருந்தாலும் என்னோடய சிஸ்டத்தில் ஒர்க் ஆக மாட்டேங்குது, இன்ஸ்டால் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ என்னோடய சிஸ்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஏஎம்டியில் Ryzen five five double zero G T அப்படிங்கிற ப்ராசஸர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பொதுவாக நீங்கள் வந்து இப்போ ஃபோட்டோஷாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நமக்கு தனியாக ஒரு ஸ்பெக் வேண்டியிருக்கும். அதாவது என்ன ஸ்பெக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ப்ராசஸர் நல்ல ப்ராசஸராக இருக்கணும். அப்புறம் ரேம் வந்து குறிப்பிட்ட அளவு இவ்வளோ தான் இருக்கணும், ஒரு பதினாறு ஜிபி குறைஞ்சது இருக்கணும். அப்புறம் கிராஃபிக்ஸ் இவ்வளோ இருக்கணுங்கிறது இந்த ஃபோட்டோஷாப்புக்கு அப்படிங்கிறது டீட்டெயில் பார்த்திங்கன்னா தனியாக நமக்கு க்ரோம்லேயே பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபோட்டோஷாப் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஸ்டம் கான்ஃபிகரேஷன் அப்படின்னு போட்டிங்கன்னா டீட்டெயில் வரும். சரிங்களா? நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி, நான் கவர்மெண்ட் லேப்டாப் வச்சுருக்கேன், இந்த ஃபோட்டோஷாப்பை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத கேட்குறீங்க. இன்னும் சில பேர் என்னுடைய லேப்டாப்பில் இது இன்ஸ்டால் ஆகலைங்கிறத சொல்கிறீங்க. சரிங்களா? நல்லா கவனமாக கேளுங்க. இந்த ஆப் இன்ஸ்டால் ஆகணும் அப்படின்னா நமக்கு ரெண்டு வேணும். ஒன்று ப்ராசஸர், நல்ல ப்ராசஸராக இருக்கணும். இன்னொன்று நம்மளுடைய கிராஃபிக்ஸ் பெர்ஃபார்மன்ஸு நல்லா இருக்கணும். சரிங்களா? ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு போட்டிருந்தாலும் ஓகே தான். ஸோ அப்படி இல்லைன்னா இன்டகிரேட் கிராஃபிக்ஸாக இருந்தால் கூட ஓரளவு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும். நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வச்சுருக்க ப்ராசஸர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கிறது ஏஎம்டி ரைசானில் five five double zero G T அப்படிங்கக்கூடிய ப்ராசஸர். ரேமு இருபத்தி நாலு ஜிபி ரேம் போட்டிருக்கேன். பதினாறு போதும். நான் ஒரு ரேம் எக்ஸ்ட்ரா வந்து முன்னாடியே வாங்கிட்டேன். இப்போல்லாம் ரேமோட ரேட்டு அதிகம். இப்போ ஒரு ரேமோட ரேட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு ஜிபி ரேமோட ரேட்டு ஆறாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். நான் வாங்கின கம்ப்யூட்டர் என்ன, இந்த டீட்டெயில் என்னங்கிறதையும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? இன்ஸ்டாகிராமில் நிறைய நண்பர்கள் கமெண்ட்டும் மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்ஸ்டாகிராம் பார்க்குற நண்பர்கள் இருக்கிறீங்கன்னா நம்ம யூடியூப் பக்கம் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? இந்த ஆப்பு எப்படி ரன் ஆகுது, என்ன ஏதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த ஆப்பை அப்டேட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். சைடில் நமக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வியூ அப்டேட்னு கொடுத்துருப்பாங்க. இதில் அப்டேட் வந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு இப்போ இது வந்து டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் த்ரீ அப்படின்ட்டு இருக்குது. இதே பீட்டாவை பாருங்கள், டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ இதுக்கு டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற அப்டேட் வரும்போது இங்கே வந்து அப்டேட்னு கேட்கும். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அப்டேட் ஆகிக்கும். நம்ம அப்படியே கண்டினியூவாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இவ்வளோ தான் டிடிஎல். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஃபோட்டோஷாப்பில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஜெனரேட்டிவ் ஃபில் அப்படிங்கிறது காட்டுது. ஆனால் எனக்கு வந்து ஒர்க் ஆகலைங்கிறத நிறைய பேர் சொல்கிறீங்க. நான் சொன்ன மாதிரிக்கு இந்த கீ வாங்கியிருந்தால் தான் அது ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து நார்மலாக இருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபோட்டோஷாப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அது ஒர்க் ஆகாது. சரியா? அதே போல் ஒரு சில பேருக்கு வந்து ஃபயர்ஃப்ளை ஒர்க் ஆகுது, இந்த ஜெமினி ஒர்க் ஆகலைங்கிறது சொல்கிறீங்க. ஜெமினி ஒர்க் ஆகணும்னா நீங்கள் வாங்கினக்கு ஜெமினிக்கு சேர்த்து வாங்கியிருந்தீங்கன்னா ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து ஜெமினி இல்லாமல் நார்மல் ஃபயர்ஃப்ளைக்கு மட்டும் கீ வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கும் ஒர்க் ஆகாது. சரிங்களா? அதனால் ஒரு கீ நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன ஏதுங்கிறத கேட்டுக்குங்க. அதில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எல்லாம் தெரிஞ்சு வாங்க. இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்கு வந்து கீ வாங்கணும், நான் அப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டேரெக்டாக அடோபோட வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. அதுலேயுமே ஒரு ஆஃபர் இருக்கும். ஸ்டூடெண்ட் ஐடி கார்டு வச்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மி பண்ணணும் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் ஸ்டூடெண்ட் ஐடி கார்டு வச்சு நீங்கள் வந்து அங்கே போய் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே மக்களே, இவ்வளோ தான் இந்த ஒரிஜினல் ஃபோட்டோஷாப்பு நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது. இதை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ, எடிட்டிங் வீடியோ எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? நிறைய பேருக்கு இருக்க சந்தேகங்கள் இந்த வீடியோவில் கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி கிளியர் ஆகலை அப்படின்னா இன்னும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.